சப் இன்ஸ்பெக்டர் மற்றும் போலீஸ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கடைசியா நடந்து முடிஞ்ச 2020 அதுக்கப்புறம் நடந்த ஒவ்வொரு சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமா இருக்கட்டும், போலீஸ் எக்ஸாமா இருக்கட்டும், எந்த கொஸ்டின்ஸ் தான் இதுல இருந்து தான் கேள்வி கேட்கப்படும் அப்படின்னு நம்ம கணிக்கவே முடியல. 6th இருந்து 12th வரைக்கும் எதை வேணாலும் கேள்வியை கேட்கிறாங்க. சிலபஸ் அடிப்படையிலே கிடையாது. 6th இருந்து 10th வரைக்கும் அதிகபட்சமா ஒரு 80% கேள்விகள் கேட்கப்படுது சயின்ஸ் அண்ட் சோசியலுக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பாடத்துல தான் படிக்கணும், இந்த பாடத்தை தான் படிக்க கூடாது அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது. எந்த பாடத்துல இருந்ததுனாலும் கொஸ்டின்ஸ் வருது, சரிங்களா? அதனால இப்போ ஒரே பாடத்துல இருந்து 3 கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. லாஸ்டா நடந்த SI எக்ஸாம்ல 9th ஸ்டாண்டர்ட்ல அந்த ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம் அந்த பாடத்துல இருந்து மட்டுமே 3 கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. ஆனா ஒரு சில பாடங்கள்ல இருந்து கேள்வியை கேட்கல. அதனால SI எக்ஸாமா இருக்கட்டும், போலீஸ் எக்ஸாமா இருக்கட்டும், இதை பொறுத்த வரைக்குமே சிலபஸ் அப்படின்றது கண்டிப்பா கிடையவே கிடையாது. நான் அடிச்சு சொல்லுவேன், 6th இருந்து 10th வரைக்கும் எதை வேணாலும் கொஸ்டினா கேட்கறாங்க சயின்ஸ் அண்ட் சோசியல. இப்போ அதுக்காக நம்ம சிவதன்யாவின் வெற்றி நமதேன்னு சொல்லக்கூடிய ஒரு தரமான ஒரு புத்தகம் வெளியிட்டு இருக்கிறோம். இந்த புத்தகத்துல வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் பேங்க் தான். இந்த புத்தகத்தினுடைய கொஸ்டின்ஸ் உடைய தரத்தை நானே பெருமையா பேசுறதை விட நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கிட்டத்தட்ட ஒரு 1500 கொஸ்டின் கொடுத்துருக்கிறேன், சரிங்களா? இப்ப டிஎன்பிஎஸ்சிக்கும் சரி, போலீஸ் எஸ்ஐ எல்லாத்துக்குமே படிக்கிறவங்களுக்கு இது ஒரு பொக்கிஷம் இந்த புத்தகம். சத்தியமா அதனுடைய பெருமையை நானே சொல்றதை விட அந்த கொஸ்டின்ஸை டவுன்லோட் பண்ணி பாருங்க. அதாவது 10th standard ஹிஸ்டரியில இருந்து மட்டுமே வரி வரியா, ஏன்னா இப்ப வரக்கூடிய எக்ஸாம்ஸ்ல வந்து போலீஸ்லயே வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி புக் பேக் மட்டும் படிங்க, பாக்ஸ் கொஸ்டின் மட்டும் படிங்க, பாஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப அப்படிலாம் கிடையாது, எங்க இருந்து வேணாலும் கேள்வி கேட்கிறாங்க, சரிங்களா? அதனால வந்து பாத்தீங்கன்னா வரி வரியா கொஸ்டின்ஸ் நான் எடுத்திருக்கிறேன். இப்ப நீங்க ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சாம்பிள் கொஸ்டின் அப்படின்னா ஒரு எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு 10 கொஸ்டின் ஏன்னா அதிகபட்சம் 100 கொஸ்டின் எது நல்லா இருக்குதோ அந்த பேஜஸ் மட்டும் எடுத்து கொடுத்துருப்பாங்க. நான் அப்படி கொடுக்கல, டிஸ்கிரிப்ஷன்ல போய் பாருங்க. இல்லைன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, தேவைப்படக்கூடியவங்க ஸ்கிரீன்ல 30 நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, நான் உங்களுக்கு கொஸ்டின் அனுப்பி வைக்கிறேன். சாம்பிள் கிடையாது, 6th இருந்து 12th வரைக்கும் polity மட்டுமே 1000 கொஸ்டின் எடுத்திருக்கிறேன். அதுல 6th to 9th அந்த கொஸ்டினுடைய தரத்தை பாருங்க. அதை தாண்டி கேள்வி கேட்க முடியுமா அப்படின்னு நீங்களே பார்த்துட்டு பிடிச்சிருச்சுன்னா நீங்க கால் பண்ணி இந்த புக்கை வாங்கிக்கலாம். இந்த புத்தகத்துல என்ன இருக்குன்னா சோசியல் ஃபுல்லா நம்ம கவர் பண்ணியிருக்கிறோம். குறிப்பா SI எக்ஸாமுக்கும் சரி போலீஸுக்கும் சரி சோசியல் இருந்து இப்ப SI exam எடுத்துட்டு வச்சுக்கோங்களேன், சோசியலுக்கு இருந்து மட்டுமே சோசியல் அப்படின்றது ஹிஸ்டரி, ஜியாகிரபி, polity, economics இந்த ஏரியா மட்டுமே உங்களுக்கு 35 கேள்விகள் வரைக்கும் கேட்பாங்க SI எக்ஸாம்ல. சயின்ஸ்லயும் 30ல இருந்து 35 கேள்வி கேட்கப்படும். ஒரு 10 கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ், இப்போ ஜென்ரல் ஸ்டடிஸ் ஏரியால நம்ம பேசிட்டு இருக்கோம், SI எக்ஸாம்ல கேட்பாங்க. போலீஸ் எடுத்துக்கிட்டோம்னா 27ல இருந்து 30 கொஸ்டின் வரைக்கும் சோசியல் சயின்ஸ்ல இருந்து தான் கேள்வி கேட்கிறாங்க. அவ போலீஸ் எக்ஸாமா இருக்கட்டும் SI எக்ஸாமா இருக்கட்டும் உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கிறது இந்த சோசியல் சயின்ஸ் ஏரியா தான். அப்ப அதுக்காக நம்ம லைன் பை லைனா 6th history எடுத்துக்கிட்டீங்கன்னா 400 கொஸ்டின் இருக்கு. 7th ஹிஸ்டரியில தமிழ்நாட்டில இது வரைக்கும் யாருமே கொடுத்தது கிடையாது, 550 கொஸ்டின் கொடுத்துருக்கிறேன்.
சரிங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 8th ஹிஸ்டரியில 300 கொஸ்டின் இருக்கு, அவ்வளவுதான் அதுல இருக்கும். ஏன்னா லைன் பை லைனா எடுத்திருப்போம். கூற்று காரணம் பொறுத்துகன்னு வைக்கிறதுனால 300 கொஸ்டின் இருக்கும். 9th ஸ்டாண்டர்ட்ல ஒரு 200 கொஸ்டின் இருக்கும் ஹிஸ்டரி மட்டுமே. 10th history மட்டுமே 590 கொஸ்டின் இருக்கு. இது நம்ம 10th லெவல்ல பேசணும் அப்படின்னா ஜியாகிரபி எடுத்துக்கிட்டோம்னா 6th and 7th மட்டுமே 300 கொஸ்டின் ஜியாகிரபி. அதுக்கப்புறம் 8th 9thல ஒரு 250 கொஸ்டின் இருக்கும். 10th geography மட்டுமே 550 கொஸ்டின் இருக்கும். இப்போ நம்ம பேசுனது வந்து ஹிஸ்டரி, ஜியாகிரபி. பாலிட்டி எடுத்துக்கிட்டோம்னா 6thல இருந்து 10th வரைக்கும் மட்டுமே 600 கொஸ்டின் இருக்கும் பாலிட்டி. அந்த 600 கொஸ்டினை தாண்டி வேற கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பே இல்லை, அப்படிதான் எடுத்திருப்போம். நான் உங்களுக்கு அந்த 600 கொஸ்டின் இல்ல 1000 கொஸ்டின் சாம்பிளுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன். பாலிட்டியை நீங்க பாத்துக்கலாம். 10th ஹிஸ்டரியும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன், பாத்துக்கலாம். இந்த புத்தகம் தேவைப்படக்கூடியவங்க உடனடியாக, குறிப்பா வந்து இந்த போலீஸ் வேலை பார்த்துக்கிட்டே படிக்கிறவங்க, சரிங்களா, டியூட்டியில இருந்துகிட்டே படிக்கணும், டியூட்டி போயிட்டே நான் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் அத்தனை புக்கை எடுத்துட்டு போக தேவையே இல்லை. இந்த ஒரு புத்தகம் உங்க கையில இருந்துச்சுன்னா போதும். நானே என்னுடைய தற்பெருமையா நான் பேசுறேன். இந்த புத்தகத்தில் கூடிய 6300 கொஸ்டினை நானே தயாரிச்சதுதான். மணிக்கணக்கில் பல நாள் இரவு பகல் அந்த கொஸ்டின் நான் உருவாக்கி இருக்கிறேன். ஒரு தரமான புத்தகம், சரிங்களா? இப்போ போலீஸ் எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களா கண்டிப்பா கையில இந்த புத்தகம் வச்சிருக்கணும் அப்படின்ற சூழல் விரைவில் கண்டிப்பா வரும். அது நடக்க போற குரூப் 2 எக்ஸாம் செப்டம்பர் 14 நடக்கிற குரூப் 2 எக்ஸாம் அன்னைக்கு ஈவினிங்கே இதுல இருந்து கேட்கக்கூடிய குறைஞ்சபட்சம் இதுல இருந்து 40ல இருந்து 45 கேள்விகள் கேட்கப்படும். அது அனைத்துமே நான் ஆதாரத்தோட பதிவிடுவேன். அப்போ நீங்க இந்த புத்தகத்தை வாங்கலேன்னு கண்டிப்பா ஃபீல் பண்ணுவீங்க. சத்தியமா நான் சொல்றேன், என்னுடைய பெருமையை நானே சொல்லல, திரும்ப திரும்ப சொல்றேன். என்னுடைய கொஸ்டினுடைய தரத்தை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன், டவுன்லோட் பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா உடனே கால் பண்ணுங்க. இந்த புத்தகத்தோட விலை வந்து பாத்தீங்கன்னா அதாவது 650 ரூபாய். 518 பக்கங்கள் இருக்கும், 516 பக்கங்கள் இருக்கும். 650 ரூபாய். சத்தியமா நீங்க 6th to 12th வரைக்கும் ஒவ்வொரு புக்கையும் நீங்க எடுத்துட்டு போறதுக்கு சமம் இந்த ஒரு புத்தகம், சரிங்களா? 6th social, 7th, 8th, 9th, 10th, +1 +2 polity, economics, இத்தனை புக்கையும் நீங்க எடுத்துட்டு போனா என்ன ப்ரிப்பேர் பண்ணி நீங்க ஹிண்ட்ஸ் எடுத்து படிப்பீங்களோ அது எல்லாமே இதுல 100% இருக்கும். அதுக்கு சாட்சி அந்த கொஸ்டின், அந்த டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்க வாங்கிக்கலாம். இந்த புத்தகம் தமிழ்நாட்டுல எந்த புத்தக கடைகளையும் கிடைக்காது. ஒன்லி கொரியர் மூலமாகவும் நேரடியா மதுரையில நம்முடைய ஆபீஸ்ல மட்டும்தான் கிடைக்கும். யாதவா காலேஜ் பக்கத்துல நீங்க வந்து நேரில் கால் பண்ணிட்டு வந்து வாங்கிக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பர் உடனடியாக கான்டாக்ட் பண்ணலாம். கொரியர் மூலமா நீங்க தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் அதிகபட்சம் உங்களுக்கு 3 நாட்கள், அதிகபட்சம் நான் சொல்றேன், மறுநாளே சென்னைக்கெல்லாம் வந்து மறுநாளே போயிடும். தேவைப்படக்கூடிய உடனடியாக தொடர்பு கொள்ளுங்க. உண்மையிலே ஒரு பொக்கிஷம். குறிப்பா.